நயன்தாரா அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு முட்டாள திருமணம் பண்றது மூலமாக நம்ம திருமண வாழ்க்கை அவ்வளவு நல்லா போகாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டதாக செய்திகளானது வெளியாயிருக்கு.
இப்படி எடுத்துக்கலாம்ல, நான் அறிவுள்ள ஒரு மனிதரை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால் நான் என்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்குன்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். அவங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனை வந்து முட்டாள்னு சொன்னாங்கன்னு நம்ம ஏன் எடுத்துக்கணும்? இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் கேட்குறேன், நயன்தாரா விமர்சனம் பண்ணுறீங்க, அவங்க கணவரை விமர்சனம் பண்ணுறீங்க, ஆகாத டைவர்ஸ் ஆயிடுச்சுன்றீங்க, ஆக போகுதுன்றீங்க, அதுக்கப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கிட்ட போகிறீங்க. சொல்லுங்கள், தப்பு இல்லையா அது? இந்த வாழ்க்கை கெட்டு போயிடாதா, பிரிஞ்சிடக்கூடாதா அப்படின்னு நினைக்கிற ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பலில் தான் அந்த 3 பேர் இருக்கிறானுங்க. அவங்களுக்கு எண்ணமே என்னன்னு கேட்டால், என்னைக்கு நயன்தாராவுக்கு வந்து டைவர்ஸ் ஆகணுன்ற அந்த எண்ணத்தில் இருக்கிறான்னா அவங்க தான் அந்த செய்தியை முதல்ல வெளியிட்டதே. இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த கோபத்தின் வெளிப்பாட்டை வந்து நீங்கள் நேரடியாக காட்டாமல் இணையத்தில் காட்டும் போது இது போன்ற நாய்களுக்கு, நாய்களில் குரங்குகளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு தீனி மாதிரி ஆயிடுது. இன்னொரு குரூப் இருக்குது, நயன்தாராவுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து ரெக்வஸ்ட் ரெடியாக வச்சுன்னு இருக்கிறான். என்ன ரெக்வஸ்ட்டு? Marriage request. அவ்வளோ டிமாண்ட் இருக்குது நயன்தாராவுக்கு. விக்னேஷ் சிவன் விலகிட்டாருன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷனோட பல பேர் லைனில் நின்றுன்னு இருப்பான். பிஸ்மின்றது ஒரு இறைவனுடைய பேர். ஒரு இறைவனை வந்து நம்ம குறைச்சி வரணும்னா பீலா பிஸ்மின்னு சொல்லிட்டேன். ஏன்டா இப்படி இருக்கீங்க? அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க பேர் வைக்கிறாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கா பேர் வைக்கிறாங்க? அவங்க குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறத நம்ம கேலி கிண்டல் பண்ணலாமா? நியாயமாமா தர்மமாமா அது? நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, ஒரு நிமிஷத்தில் உங்களை உங்கள் அத்தனை பேரும் ரோட்டுக்கே கொண்டு வந்துட முடியும் அந்த பொம்பளை நினச்சிதுன்னா, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டில். உண்மைதானே?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் விமர்சகர் திரு cheguvera jai sankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நயன்தாரா அவர்கள் வந்து சமீபத்துல தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அதுல வந்து நயன்தாரா அவர்கள் அவங்களுடைய கணவரை குறித்து தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. திருமண வாழ்க்கையில வந்து ஒரு முட்டாள திருமணம் பண்றது மூலமாக நம்ம திருமண வாழ்க்கை அவ்வளவு நல்லா போகாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டதாக செய்திகளானது வெளியாயிருக்கு. இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை நான் பார்க்கல பர்டிகுலரா. ஆனா இந்த மாதிரியான செய்திகள் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை? அந்த மாதிரி அவங்க போட்டாங்களா? முதல்ல போடாமலே இல்ல கான்ட்ரவர்சிக்காக நயன்தாரா அவர்களை பேசினா கான்ட்ரவர்சி ஆகும்னு போடுறாங்களா?
இல்லை, அது வந்து பொதுவான ஒரு கருத்தை சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டால் வந்து அறிவுள்ளவர்களை வந்து அவங்க சொன்ன வந்த விஷயம் பாசிட்டிவாக நம்ம பேசுவோம். அறிவுள்ள ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. அறிவுள்ளவர்களை வந்து தங்களுடைய வந்து கணவராக வந்து தேர்வு செய்யணும்னு சொல்கிறாங்க.
இல்ல இது வேற யாருக்கும் சொல்றாங்களா? இல்ல என்ன?
பொதுவாக சொன்னதாக எடுத்துப்போமே, நம்ம அப்படி எடுத்துப்போமே.
ம் ம் ம்
அவங்க சொல்ல வந்த விஷயம் நம்ம பாசிட்டிவாக நான் சொல்கிறேன். அறிவுள்ளவர்களை மனம் முடித்தா இனிமையாக இருக்கும் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். நாம் ஏன் வந்து அவங்க வந்து இப்படி எடுத்துக்கலாம்ல, நான் அறிவுள்ள ஒரு மனிதரை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதனால் நான் என்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்குன்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். அவங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனை வந்து முட்டாள்னு சொன்னாங்கன்னு நம்ம ஏன் எடுத்துக்கணும்?
அப்புறம் ஏன் அவங்க டிலீட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க.
டெலீட் பண்ணுறதுமா இங்கே ஒரு விஷயம் இருக்குமா, எல்லா செய்தியும் வந்து ஏதோ ஒரு யாரையோ மையப்படுத்தி கூட அவங்க போடலாம். ஒரு கோபதாபங்களும் முன்னாடிலாம் எப்படின்னு கேட்டால் நேருக்கு நேர் பேசிடுவாங்க இல்லையா? ஒரு காலகட்டத்தில் ஃபோனில் கூட பேசி திட்டிப்பாங்க. இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த இணையம் வந்ததில்லை, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வந்த பிறகு அவங்களோட கோபத்தை வந்து தணிக்கிற இடமா வந்து அந்த இன்ஸ்டாகிராம் ஆகிடுது.
வாட்ஸ்அப்.
அது சந்தோஷமாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டுறாங்க, டான்ஸ் ஆடி வெளிக்காட்டுறாங்க, இல்லை ஏதோ ஒரு மீம்ஸை போட்டு அதை போட்டு ஏதோ ஒன்று போட்டு ஷேர் பண்ணி, இல்லை ஏதாவது வந்து இணையத்தில் தேடி எடுத்து கூட வந்து கூகுளில் போய் தேடி எடுத்து கூட அந்த தத்துவங்கள்லாம் போடுறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கிட்ட ஒரு செய்தியை வந்து தகவலை வந்து கொண்டு போய் சேர்க்கறது. இது உனக்காக தான் நான் போட்டேன்றதை யார் படிக்கிறாங்களோ அவங்க புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கோபமாக திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு காதலன் வந்து காதலியை வந்து திட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், என்னை ஏமாற்றிட்டு போயிட்டு அடி அப்படின்னு சொல்லி ஒருத்தன் போடுறான்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டேட்டஸில் போடுறான்னு வச்சுக்கோங்களேன், யார் ஏமாற்றிட்டு போனாங்களோ அவங்க அதை பார்ப்பாங்க அப்படின்றது இவன் நினைப்பு. சரிங்களா? நான் சொல்கிறது கரெக்டுங்களா? ஜென்ரலாக சொல்கிறேன் நான் பொதுவாக. அடி அடி மோசக்காரி என்னை ஏமாற்றிட்டு போயிட்டு அடின்னு போடுறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எங்கேயோ இருந்து அவங்க வந்து உன் ஸ்டேட்டஸையோ இல்லை உன்னுடைய ரீலையோ இல்லை உன்னுடைய மெசேஜை வந்து அவங்க பார்ப்பாங்கன்னு இவன் ஒரு கற்பனை. ஆனால் அவங்க பார்க்கவே மாட்டாங்கன்னு வச்சுங்க. அவங்க பாட்டு ஏதோ ஒரு வேலையில் போயிட்டுருப்பாங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, போயிட்டுருப்பாங்க இல்லையா? இதில் இவனுக்கு ஒரு திருப்தி இருக்குது. ஆஹா, நம்ம இதை வந்து நேரடியாக அவங்ககிட்ட போய் மூஞ்ச பார்த்து சொல்ல முடியாது, ஏன்னா நீ ஏமாற்றிட்டு போயிட்டு மோசக்காரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அப்போது என்ன செய்வான்னா இப்படி போட்டு தன்னுடைய கோபத்தை வந்து ஆற்றாமை வந்து வெளிப்படுத்துறது. தன்னுடைய கோபத்துக்கு வந்து ஒரு வடிகாலாக வந்து பயன்படுத்துகிறாங்கம்மா பலரும் இந்த இணையத்தை. அது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், நான் உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். அது வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் இருக்கிற இன்பாக்ஸு, இப்படி ஏன் ஃபேஸ்புக்கே கூட பயன்படுத்துகிறான். ஏன்னா ஃபேஸ்புக்கில் அவங்க ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க போடுற செய்தியை வந்து அவங்க பார்ப்பாங்க. இப்போ மற்றவங்க எப்படி என்ன செய்வாங்க? சம்மந்தப்பட்ட நபர் பார்க்குறாங்க பார்க்கல, யாருக்காக இவங்க போடுறாங்களோ அவங்க பார்க்குறாங்க பார்க்கல. ஆனால் மற்றவங்க எப்படி எடுத்துப்பாங்க? ஏதோ ஒரு தத்துவம் போட்டிருக்கிறாருங்க, ஆனால் அந்த தத்துவம் வந்து அவங்களுக்கு வந்து யார் சம்மந்தப்பட்டாலும் அவங்களுக்கு தான் குத்தம். மற்றவங்க என்ன செய்வான்னு கேட்டால் வந்து இயல்பாக கடந்து போயிடுவாங்க. ஆ, அருமையான ஒரு செய்தியை போட்டிருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. எவ்வளோ இணையத்தில் எவ்வளோ குப்பைகள் வருது, அது யாருக்கோ எதுக்கோ ஒரு மெசேஜ். இப்போ நான் கேட்குற சில பேர் வந்து கேட்டால் சில தத்துவங்களை போடுவாங்க பொதுவாக. இது யாருக்கோ யாராலோ சொல்லப்பட்ட ஒரு விஷயம், ஒரு தத்துவத்தை போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு தத்துவத்தை போடுவாங்கம்மா, ஒரு 4 லைன் இருக்கும். அந்த 4 லைன் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ யாருக்கோ சொல்லப்பட்டது தான் அது, சரிங்களா? ஆனால் அதை வந்து போடுவாங்க, இது பாருங்கன்னு சொல்லிட்டு. சொந்தமாக எவனோ மூளையோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறதே கிடையாது. சொந்தமாக சுயமாக.
நானும் வைக்கிறேன். ஆனால் வந்து அது சுயமான சிந்தனையிலேருந்து வெளிப்பாடாக இருக்கணும். இன்னொருத்தருடைய காப்பியை எடுத்து இன்னொரு இமேஜ் எடுத்து நீங்கள் போனீங்கன்னா தெரியும். தத்துவங்கள் நீங்கள் கூகுளில் போய் தட்டினீங்கன்னா தத்துவங்களாக வரும். ஸ்டில் இருக்கும், நிறைய ஸ்டில் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் போட்டுக்க வேண்டியதுதான். இங்கே தத்துவங்கள் சொன்னால் கூட அவனோட சுய அறிவுலேருந்து சொல்லணும். இந்த அம்மா சொல்லக்கூடியது வந்து சுய அறிவுலேருந்து தான் சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால் அறிவுள்ளவர்களை வந்து நீ வந்து
ஆனா இது வந்து விக்னேஸ்வரன் அவர்களை டிவோர்ஸ் பண்றதுக்காக வந்து சொல்ல போறாங்க. இது வந்து டிவோர்ஸின் அறிகுறி அப்படின்னு.
அதுக்குள்ளே நம்ம இப்போ நான் கேட்குறேன், சண்டை போடுறவங்கலாம் டிவோர்ஸ் பண்ணணும்னு சொன்னால் இன்றைக்கி இந்த நாட்டில் பாதி பேர் வந்து டிவோர்ஸில் தான் இருக்கணும்.
ஆனா இப்போ நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஐகானா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா அதை உலகத்துல எல்லாருமே பார்ப்பாங்க இல்லையா?
அப்படி இல்லை, பலரும் எதிர்பார்க்கறது நயன்தாரா டைவர்ஸ் ஆகுமான்றதுல பல பேர் வந்து ரெண்டு பிரிவு இருக்கிறானுங்கம்மா. இந்த நயன்தாராவோட டைவர்ஸை எதிர்பார்க்குறவங்க ரெண்டு பிரிவாக இருக்கிறானுங்க. ஒரு பிரிவு என்ன நினைக்கிறான்னா வந்து இவங்க வந்து ரெண்டு பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு இவ்வளோ ஆணவமாக திமிரா ஒரு கெத்தா ஒரு எகத்தாளமாக இருக்கிறாங்களே, இந்த வாழ்க்கை கெட்டு போயிடாதா, பிரிஞ்சிடக்கூடாதா அப்படின்னு நினைக்கிற ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பலில் தான் அந்த மூணு பேர் இருக்கிறானுங்க. யார்? இந்த வலைபேசி குரங்குகள் இருக்கிறானுங்கள்ல, அவனுங்க அவனுங்க மூணு பேர் அவனுக்கு எண்ணமே என்னன்னு கேட்டால், என்னைக்கு நயன்தாராவுக்கு வந்து டைவர்ஸ் ஆகணுன்ற அந்த எண்ணத்தில் இருக்கிறான்னா அவனுக்கு தான் அந்த செய்தியை முதல்ல வெளியிட்டதே. சரி, ஏன்னா அவனுக்கு தான் கூர்ந்து கவனிக்கிறாங்க. ஒரு ட்விட்டரில் வந்து அவங்க போகிற, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நீங்கள் பார்த்தீங்களா ட்விட்டரில் அவங்க போட்டது?
நான் பார்க்கல.
நீங்கள் யாருமே பார்க்கல. ஆனால் பார்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் ஏதாவது வச்சுருக்கிறானுங்களா? அதை எவிடன்ஸாக போட்டானுங்களா? இல்லை. ஆனால் ட்விட்டரில் போட்டாங்கன்ற. அப்போ 24 மணி நேரமும் அவங்கள கண்காணிக்கிற நபர்கள் தான் யார்? நயன்தாரா பின்னாடியே போகிறானுங்க இல்லையா?
இல்ல சார், அவங்களுடைய ரசிகர்கள் கூட அவங்கள கண்காணிச்சுட்டு தானே இருப்பாங்க.
சரி, கண்காணிச்சு கூட இருக்கட்டும்மா. அதனால் இதை வந்து ஒரு செய்தி, இதை வச்சு வந்து நான் கேட்குற ஒரு செய்தி ஊடகத்தில் ஒரு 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 செய்தியை போடுறாங்க. அந்த செய்தி வந்து விக்னேஷ் சிவனுக்கு மையப்படுத்தி தான் போட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா உடனே டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டீங்க. ஹெட்டிங்லேயே போடுறீங்க, டைவர்ஸ்ன்னு போடுறீங்க. நாளைக்கு உங்கள் வீட்டு பொண்ணை போடுவீங்களாடா அப்படி? நான் கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன். நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு டிவோர்ஸ் நடந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் பேசுங்க, டிவோர்ஸ் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டரில் ஒரு செய்தி போடுறாங்க, அவருடைய கணவரையே கூட மையப்படுத்தி போட்டு இருக்கட்டுமே, ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தானே அது. அதை வச்சு உடனே டைவர்ஸ் ஆகிடுவாங்கன்னு சொல்லிட முடியுமா? குடும்பத்தில் அப்படி வந்து சண்டை போட்டு டைவர்ஸ் ஆகணும்னா பாதி பேர் ஆயிருக்கணும். உண்மையிலே கோபத்தில் சண்டை போடுறது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போடுறது சகஜமான சொல்ல, இவனுங்க போடுறது இல்லையா? நான் கேட்குறேன், இந்த வலைபேச்சு குரங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் பொண்டாட்டியோட கொஞ்சிட்டே இருக்கிறானுங்களா? எல்லாருக்கும் சண்டை நடக்குமா? உண்மை தானே? நான் என் மனைவியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைவர்ஸ் பண்ணணும், சண்டை போட்டு டைவர்ஸ் பண்ணணும்னா இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 தடவை நான் டைவர்ஸ் பண்ணியிருக்கணும். உண்மை. என் மனைவி என்ன டைவர்ஸ் பண்ணணும்னா ஒரு 5000 தடவை பண்ணியிருக்கணும். நான் சண்டை போடுறதுக்காக என்னை டைவர்ஸ் பண்ணணும்னு சொன்னால் நான் 1000 முறை, என் மனைவி என்ன 5000 முறை டைவர்ஸ் பண்ணியிருக்கணும் என்ன.
இதெல்லாம் கணவன் மனைவி வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜமான ஒரு விஷயம்.
இப்போ அவங்களுடைய
சாதாரண இயல்பான குடும்பங்களில் இது நடக்கும். இது வந்து ஒரு கருத்து வேற்றுமை வரும். அந்த இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த கோபத்தின் வெளிப்பாட்டை வந்து நீங்கள் நேரடியாக காட்டாமல் இணையத்தில் காட்டும் போது இது போன்ற நாய்களுக்கு, நாய்களில் குரங்குகளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு தீனி மாதிரி ஆயிடுது. குரங்குகளுக்கு ஒரு தீனி இது. இந்த மூன்று குரங்குகளுக்கும் ஒரு தீனி ஆயிடுச்சு. இது நயன்தாராவுடைய டைவர்ஸு டிவோர்ஸு டிவோர்ஸ். இப்போ எல்லாரும் உருட்ட ஆரம்பிச்சிட்டான் நயன்தாரா divorce டிவோர்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு இனம் இருக்குது, இப்படி ஒரு குரூப் இருக்குது, நயன்தாராவுக்கு டைவர்ஸ் ஆகணும் அப்படின்னு ஏக்கத்தோடு இருக்கிறவங்க இவனுங்க. இன்னொரு குரூப் இருக்குது, நயன்தாராவுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து ரெக்வஸ்ட் ரெடியாக வச்சுன்னு இருக்கிறான். என்ன ரெக்வஸ்ட்டு? Marriage request. அவ்வளோ டிமாண்ட் இருக்குது நயன்தாராவுக்கு. விக்னேஷ் சிவன் விலகிட்டாருன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷனோட பல பேர் லைனில் நின்றுன்னு இருப்பான் நயன்தாரா வீட்டுக்கு வெளியில். அவங்களாம் ஏக்கத்தோடு இருக்கிறானுங்க. நயன்தாராவுக்கு டைவர்ஸ் ஆகிடுமா? தப்புமா, ஏதோ ஒரு வாழ்க்கை, யாரோ எவ்வளோ இருக்குது, எல்லா குறைகளும் இருக்குது. நானும் கூட தான் விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். அந்த பொண்ணு கொஞ்சம் திமிரான பொண்ணு, ஆணவமான பொண்ணு, எகத்தாளமான பொண்ணு, ரொம்ப கெத்து காட்டுறா, ரொம்ப வந்து பயோகிராபிக்கெலாம் எழுதி ரொம்ப சீன் போடுறா அப்படின்லாம் நான் கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒரு குடும்பத்தை வந்து கெடுக்கக்கூடாது. யாருன்னா இருக்கட்டுமா, கொஞ்ச காலம் தானே எல்லாருமே வாழ போகிறோம். ஒரு 50 வருஷம்ன்றது எவ்வளோமா, இப்படி தட்டினா போயிடும். அது கூட 50 வருஷம் இல்லை, இவங்கெல்லாம் 40 வயசுலாம் கல்யாணமே பண்ணிட்டாங்க இவங்கெல்லாம்.
இல்ல அவங்க ஏதோ ஜோதிடர்
இப்போலாம் எப்படி பார்த்தா இவனுங்க தெரியல, எப்படியும் ஒரு 40 வயசு இருக்கும்ல, அது சொன்னாலும் 9,000 இல்லை. நயன்தாருக்கு ஒரு 40 வயசு இருக்கும், எப்படியும் 35 வயசுக்கு மேலே இருக்கும். வாழ்க்கையே இப்போ தான் பாதியில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ தான் சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கட்டும் குடும்பத்தோட. ஏன் நம்ம வந்து டைவோர்ஸ்ன்னு சொல்லி அந்த அந்த இதுக்கு நம்ம போகணும்? இப்போ நான் கேட்குறேன், இப்போ நான் கருத்து வேற்றுமை எனக்கு இருக்குது, எனக்கு கூட இருக்குது சில வேற்றுமை. சொல்லுவாங்கல்ல, செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திமிராதை நீங்கள் எடுத்துக்க முடியாது அப்படின்னு. இதுக்கு உதாரணம் நான் சொல்கிற மாதிரி நல்ல உதாரணம். ஏன்னா அண்ணன் ராதாரவி அண்ணன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, இது மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நானும் கேட்டேன் நேரடியாக. ஏன்னா பயப்படுவாங்கல்ல அவங்ககிட்ட பேசுறதுக்கு. நான் கொஞ்சம் போல்டாக கேட்டேன் அண்ணங்கிட்ட, அது என்ன உங்களுக்கு வந்து அப்பா மகனுக்கெல்லாம் வந்து அந்த ஃபேமிலி ட்ரேட் பிராண்டு மாதிரி அந்த திமிரான பேச்சு அப்படின்னு நான் கேட்டேன். யார்கிட்ட? அண்ணன் ராதாரவிக்கிட்டே கேட்டேன். ஏன்னா எனக்கு எம்ஆர் ராதாவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எம்ஆர் ராதா ரசிகன்னு நான் என்ன யார் எந்த நடிகனுக்கும் நான் ரசிகன் நான் சொல்லிக்கவே மாட்டேன். அப்படி ரசிகன் நான் சொல்லிக்கணுன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து எம்ஆர் ராதாவோட ரசிகன் நான். எனக்கு சிவாஜியோட ரசிகனோ எம்ஜிஆர் ரசிகன்னா கிடையாது, நான் எம்ஆர் ராதாவோட ரசிகன். அப்படி இருக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், அதுனா அப்பா மகனுக்கு வந்து ஒரு ஒரு பிராண்ட் இருக்குது இந்த திமிரு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், இல்லை சேகரா, அது திமிரு கிடையாது, தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ட். அது அந்த தன்னம்பிக்கை தான் நீங்களாம் திமிருன்னு நினச்சிக்கிறீங்க. அந்த தைரியம், அந்த துணிச்சல், அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எங்கள் குடும்பத்துக்கே உள்ள ஒரு தன்னம்பிக்கை. அது எல்லாருடையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஃபேமிலிக்கே வந்து அந்த ஒரு இது இருக்கும். அது எம்ஆர் ராதாவோட அந்த பிளட் அது. அதில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். யாருக்குன்னா அவருடைய அப்படியே ஜெராக்ஸ் காப்பியாக இருப்பார். எம்ஆர் ராதாவோட ஜெராக்ஸ் காப்பி தான் ராதாரவி. அப்போது அவர் சொன்னார், தன்னம்பிக்கைக்குன்னா என்ன? அப்போ தான் நான் எனக்கே ஒரு தெளிவு கிடைச்சு, ஓ நம்ம கூட திமிரா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் என்ன. ஸோ அதனால் இந்த நயன்தாராவுக்கு கூட அந்த மாதிரி ஒரு திமிரு உண்டு, ஒரு ஆணவம், ஒரு எகத்தாளம், இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அது கூட எப்போன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த ஆஃப்டர் மேரேஜ் தான் இது தன்னம்பிக்கை கூட சொல்லலான்ற நான்.
செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்
அவங்க வந்து தன்னை வந்து பயோகிராஃபி போட்டுக்கிறாங்க, இல்லை வந்து அது எப்படி போட்டுக்கிறாங்கன்றதுலாம் வேறு விஷயம்.
இல்ல சம்பாதிக்கிறதுக்காக போட்டாங்கன்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கு.
அதில்
இப்போ அவங்க வந்து ஏதோ ஜோசியர்கள் கையில வந்து ரொம்ப சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி
அதெல்லாம் இவனுக்கு நிறைய எடுத்து விடுவானுங்கம்மா. இந்த குரங்குக்கு பேசுறதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்கம்மா, நிறைய எடுத்து விடுவானுங்க. ஜோசியம் போகிறான், அதுனா எல்லாரும் தான் ஜோசியக்காரன் நம்புறான், எல்லாரும் தான் ஜோசியக்காரன்ட்ட போகிறான், எல்லாரும் தான் கோயில்கிட்ட போகிறான். அதெல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்ஷன் உள்ளது.
விஜய் கூட தான் வந்து ஜோசியர்கிட்ட சிக்கிருக்கிறாருன்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போது நல்லா புரிஞ்சுங்களேன், இது பாருங்கள், எல்லாமே கனெக்ஷன் உள்ளது. நீங்கள் இறை நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கும், ரைட்டா? மத நம்பிக்கை இருந்ததுன்னா சாதி நம்பிக்கை இருக்கும். இதெல்லாம் ஒன்றோட ஒன்று லிங்க் உள்ளது. இறை நம்பிக்கை, மத நம்பிக்கை, சாதி நம்பிக்கை இதெல்லாம் இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த நம்பிக்கைன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜோதிடத்தில் நீங்கள் நம்புவீங்க. இறை நம்பிக்கை மத நம்பிக்கை இருந்தாலும் நீங்கள் ஜோதிடத்தை நம்புவீங்க, நீங்கள் ஆஸ்ட்ராலஜி நம்புவீங்க நீங்கள், சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்ஷன் உள்ளது தான் இது. அதனால் இது வந்து இதை நம்புகிறவன் பாடு, இதை யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு பின்னாடி ஓடுறான்னா அவன் பாடாயிடுச்சு. இதெல்லாம் நம்பிக்கிட்டு நமக்கு அதை பற்றி எனக்கு வந்துன்னு கேட்டிங்கன்னா ஒரு பகுத்தறிவோடு இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு. எது மேலேயும் அது அதீத நம்பிக்கைலாம் எனக்கு கிடையாது. மனுஷனை மனுஷனாக நினைக்கணும், மனித நேயத்தோடு இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு. எனக்கு இறை
பெயர் வந்து வச்சிருக்கிறாங்க இல்லையா சார்? அவங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் வந்து வித்தியாசமா
அதுதான்மா நான் சொல்கிறேன். இப்போ நான் கூட தான் சொல்கிறேன், எனக்கு கூட தான் ஜெய்சங்கர்னு பேர் வச்சாங்க. ஏன்னா ஜாதகம் பார்த்தேன், எங்கள் அப்பா வந்து ஐயரை வர வச்சு அப்போ வந்து நேரம் டைமு பிறந்த நேரம் நாள் இது கிழமை இதெல்லாம் வச்சா பேர் வச்சாங்க. அந்த டைமில் வந்து ஜெய்சங்கர் வந்து மாடர்ன் தேட்டர்ஸில் எங்கள் அப்பா வேலை செஞ்சார். மாடர்ன் தேட்டர்ஸில் ஜெய்சங்கருக்கு வந்து அப்போது வந்து மாடர்ன் தேட்டர்ஸை தொடர்ச்சியாக படங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தார். அப்போது வந்து என்ன செஞ்சார், ஜெய்சங்கர்னு பேர் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். குழந்தைலேருந்தே நான் எல்லாருமே கூப்பிடும்போது கேட்டால் ஜேம்ஸ் பாண்டு ஜேம்ஸ் பாண்டுன்னு கூப்பிடுவாங்க. அது வரைக்கும் எனக்கு ஜேம்ஸ் பாண்ட்னா யாருன்னே தெரியாது, என்னன்னு கூட தெரியாது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து சினிமா தியேட்டரில் வந்து இந்த வார் பிக்சர் ஒன்று போடுவாங்க தெரியுங்களா, இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி போடுவாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் பாண்டுன்னு ஒருத்தர் வந்து இறங்கி வந்து குதிப்பார், அவர் தாவுவார், பாய்வார், எகிருவார், இவர் தான் ஜேம்ஸ் பாண்ட். அப்புறம் தான் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டுன்னு சொல்லிட்டு ஜெய்சங்கருக்கு பேர் வச்சாங்க. ஒரு அடைமொழி எப்படி சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்களோ அது மாதிரி தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் ஜெய்சங்கர்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தான் எனக்கே அந்த ஜேம்ஸ் பாண்டுனா என்னன்றதே எனக்கு அப்புறம் தான் தெரியும். எனக்கு 8 வயசு 9 வயசு அப்போ தான் எனக்கு தெரியும், 10 வயசு எனக்கு தெரியும். ஸோ இப்போ ஜாதகம் பார்த்தா எனக்கு பேர் வச்சாங்க, நான் கேட்குறேன். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஜாதகமே தெரியாது. நான் எப்போ எந்த நேரத்தில் பிறந்தேன், எந்த ஜாதகம் எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா அப்பாவும் எனக்கு எந்த டைமும் சொல்லவே இல்லை, அவங்க எதுவும் குறிப்பும் எழுதி வைக்கவே இல்லை. அதனால் வந்து நம்புறவங்க பாருமா இதெல்லாம்.
அது ஒரு விஷயத்தில் நம்பினா தான் நம்ம அதை பற்றி தேடிட்டு போகணும். நான் இப்போ இதே நான் வந்து ஜாதகம் ஜோதிடம் நான் நம்புறேன்னா இருந்தால் நான் பிறந்த தேதி என்னால் தெரிஞ்சுக்க முடியாதா? எந்த வகையிலாவது தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு அதுக்கு தேவை எனக்கு ஏற்படலை, எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் நான் அதை தேடி போகல. இல்லைன்னா நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் நான் பிறந்தேன். ஸோ அதனால் வந்து என்னால் வந்து ரயில்வே ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தேன் நான். என்னால் போய் தேடி என்னால் எடுத்துக்க முடியாதா? ரெக்கார்டு எடுத்துக்க முடியாதா? எந்த தேதியில் நான் பிறந்தேன்னு சொல்லிட்டு அது எத்தனை வருஷம் ரெக்கார்ட்னா இருக்கட்டும், எனக்கு அது அவசியம் ஏற்படலை.
ம்.
அது என் நம்பிக்கை இல்லை. எனக்கு ஜாதகம் ஜோதிடத்தை எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கிறவங்கள நான் குறை சொல்லலை.
Okay sir. Nayanthara
அதெல்லாம் அந்த அம்மா வந்து அவங்களுடைய குழந்தைங்களுக்கு அவங்க பேர் வைக்கிறானுங்க. இவனுங்களுக்கு என்ன வந்தது? நான் கேட்குறேன், இவனுக்கு கூட தான் பிஸ்மின்னு பேர் வச்சுருக்கான், ஒருத்தன் அந்தணன் பேர் வச்சுருக்கான். நானும் அடைமொழி பேர் வச்சுட்டேன், அவனுக்கு அந்தப்புறம் அந்தணன், அவனுக்கு பீலா பிஸ்மின்னு அடைமொழியாக பேர் வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ நான் கூட cheguvera jai sankar வச்சுருக்கிறேன். எனக்கு நம்பிக்கை சேகுவாரா மேலே எனக்கு ஒரு ஈடுபாடு, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வந்து கேட்டால் ஒரு ஈர்ப்பு இருக்குது. அவருடைய புரட்சிகரமான செயல்கள் மூலமாக நான் அந்த பேரை இணைச்சிக்கிட்டேன், அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து பேர் எதுவும் அடைமொழி இல்லை, நானே ஒரு பீலா பிஸ்மின்னு வச்சேன். ஏன்னா இவனுக்கு பெற்ற பேரை இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் இல்லாத பேர். பிஸ்மின்றது ஒரு இறைவனுடைய பேர். அதனால் நான் அவனை ரொம்ப, ஏன்னா அடுத்த ஒரு இறைவனை வந்து நம்ம குறைச்சி அதனால் பீலா பிஸ்மின்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த சைடில் கேட்டால் அந்த புறம் வந்தேன்னு சொன்னேன், அந்த புறம் மேட்டர் தான் பேசுகிறான். குழந்தைங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு டேய் ஏன்டா இப்படி இருக்கீங்க, அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க பேர் வைக்கிறாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கா பேர் வைக்கிறாங்க? அவங்க குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறத நம்ம கேலி கிண்டல் பண்ணலாமா? நியாயமாம்மா தர்மமாம்மா அது? நான் கேட்குறேன், மனசாட்சியோட சொல்லுங்கள். அந்த ஒரு மனிதரை காயப்படுத்துறது கூட ஒரு லிமிட் இல்லையா? அவங்க பிள்ளைங்களை பற்றி, உங்கள் பிள்ளைங்களை பற்றி பேசினா எவ்வளோ நேரம்? ஒரு நிமிஷத்தில் உங்களை உங்கள் அத்தனை பேரை ரோட்டுக்கே கொண்டு வந்துட முடியும் அந்த பொம்பளை நினச்சிதுன்னா, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டில். உண்மை தானே? நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, அது கடந்து போயிட்டே இருக்கு, இவனுக்கு பேசிகிட்டே இருக்கிறானுங்க. இதுதான் உண்மை. குழந்தைங்க வரைக்கும் பேசக்கூடாதுமா எப்பவுமே, தப்பு, ரொம்ப தப்பு. சில பேர் வந்து குழந்தைங்க வரைக்கும் கொண்டு போய் பேசுகிறீங்க. ஒரு நடிகைனா அந்த நடிகை விமர்சனம் பண்ணுறதே ஒரு லிமிட்டை தாண்ட முடியாது நீங்கள். அதுக்கப்புறம் அவங்க புருஷன்ன்றீங்க, அவர் சினிமா இயக்குனராக இருக்கிறார், ரைட்டு. அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் போய் நீங்கள் பிள்ளைங்களுக்கு வைக்கிற பேரை வரைக்கும் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களா? நியாயமா அது? தர்மமா அது? நீங்கள்லாம் வந்து கடவுள் பேரை வர சேர்த்து வச்சுன்னுக்கிறீங்க. அவர் அந்தணன், எது இவர் பிஸ்மி, நியாயமாம்மா? பொதுவாக பேசுகிறோம். நீங்கள் இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் கேட்குறேன். நயன்தாரா விமர்சனம் பண்ணுறீங்க, அவங்க கணவரை விமர்சனம் பண்ணுறீங்க, ஆகாத டைவர்ஸ் ஆயிடுச்சுன்றீங்க, ஆக போகுதுன்றீங்க. அதுக்கப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கிட்ட போகிறீங்க. சொல்லுங்கள், தப்பு இல்லையா அது? உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, உங்கள் மனைவி உங்கள் பிள்ளைகள்லாம் விமர்சனம் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ காயம் ஏற்படும்? தப்பு இல்லையாம்மா அது? உங்களுடைய நீங்கள் ஊடகத்தில் பேசுனா உங்களோட முடிச்சுட்டு போயிடுங்க. இப்போ நம்ம பேசலாம்ல.
தப்பு இல்லையா அது? உங்கள் குடும்பத்தில் யாராவது பேசினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். பிள்ளைகளை விட்டுறணும், பிள்ளைகளை பேசவே கூடாது. ரொம்ப அதீதமாக விமர்சனம் பண்ணுறானுங்க, ஒரு எல்லை மீறி விமர்சனம் பண்ணுறதை நான் பார்க்குறேன் நான்.
Okay sir, Nayanthara
அதுவும் குறிப்பிட்டு நயன்தாரா விஷயம்னா இவனுங்க வந்து நல்லா பாருங்கள், இவங்களுடைய காணொலி அத்தனையுமே எடுத்து அவங்க வந்து ஒரு புகாராக பதிவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவனுக்கு தாங்க மாட்டானுங்க. அவ்வளவு வந்து நெகட்டிவான விமர்சனங்களை, கீழ்த்தரமான விமர்சனங்களை, அதுவும் குறிப்பாக அவங்க பிள்ளைகள் வரைக்கும் இவனுங்க பேசுகிறானுங்க. போக்சோவில் போயிடுவானுங்க இவனுங்க, தெரியுங்களா? இவனுங்க பண்ணுறதெல்லாம் இல்லை தப்புமா, பேரந்த கூட விமர்சனம் பண்ணக்கூடாது.
sir பெயர் தான் விமர்சனம் பண்ணிருக்காங்க, அதுக்கு எப்படி போக்சோன்னு?
பிள்ளைகள் சின்ன குழந்தைங்க தானே, பண்ணக்கூடாதுமா. நான் சட்டப்பூர்வமாக சொல்கிறேன். சின்ன பிள்ளைகள் வந்து அது ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், ஒரு பிள்ளைகள் பாதிக்கப்படுற அளவுக்கு வந்து இவங்க வந்து அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா போதும், என் பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இழிவுபடுத்தி இவங்க வந்து செய்தி வெளியிடறாங்க. நயன்தாரா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், அந்த நான் உள்ளே போயிடுவான், பிஸ்மியும் உள்ளே போயிடுவான். பிள்ளைகள்கிட்ட போகக்கூடாதுமா, தப்புமா. நீங்கள் பேசுகிறீங்களா நயன்தாராவை நீங்கள் ஒரு நடிகைன்ற முறையில் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களா, அதுவே ஒரு வரம்பு இருக்குன்ற நான். அதை தாண்டி நீங்கள் வந்து பிள்ளைகள் வரைக்கும் நீங்கள் பேர் வைக்கிறதெல்லாம் நீங்கள் போகிறீங்களே, அது தப்பு இல்லையா? அது என்ன வேணால் பேர் வைக்கலாமா? இன்றைக்கி விக்கின்னு வைக்கிறான், ஜிக்கின்னு வைக்கிறான், எது வேணா பேர் வச்சுக்கிறான், ஜக்கின்னு வச்சுருக்கான். போவீங்களா நீங்கள்? ஜக்கின்னு ஏன்டா பேர் வச்சுன்னு கேட்பீங்களா நீங்கள் போயிட்டு? நான் கேட்குறேன், ஜக்கி வாசுதேவ் கேட்பீங்களா நீங்கள்? ஏன்டா ஜக்கின்னு பேர் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவன் ஜட்டின்னு பேர் வச்சா கூட நீங்கள் போக முடியாது. அவன் பெரிய இடத்துல இருக்கிறான், தூக்கிறோம் அவங்க இருக்கிற இடத்துல தான் உங்களை. தப்பு இல்லையா அது? யாரும் நான் பிள்ளைகள் குழந்தைங்களை வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. எந்த குழந்தைங்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளுடைய குழந்தைங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக நீங்கள் பேர் வைக்கிறது, பேரை கூட கிண்டல் பண்ணிங்களா நீங்கள்? ரொம்ப தப்பான விஷயம்.
ஓகே சார், நயன்தாரா அவர்கள் மேல வந்து விமர்சனங்கள், அவரை வைத்து வந்த சில செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை முன் வச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.